எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நிர்விக்ன லட்சுமி இல்லம் மெகா குழு. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலே ஆயிரக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொலு பொம்மைகள் இருக்கும். இங்கே பாருங்கள், எத்தனை விதமான அம்மன் எந்தெந்த ஊரில் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே நந்தினி மேமோட வீட்டில் இருப்பாங்க. நந்தினி மேம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்களுடைய யூடியூபர்ஸ் நிறைய பேர். நந்தினி மேம்னாலே அவங்களுடைய வீடே பார்த்தீங்கன்னா கொலு வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. கொலு வீடு, பிள்ளையார் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளையாரோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துக்கும் மேலே வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கொலு நவராத்திரி வந்து இது வந்து பதினஞ்சாவது வருஷம் அவங்களுக்கு. அம்மன் பாருங்கள், எத்தனை விதமாக இருக்கோ அத்தனை விதமான அம்மனும் இந்த இந்த வீட்டில் எல்லாமே நவராத்திரியில் வச்சுருக்காங்க. பதினோரு விதமான தீமு, வாசினியின் வர்ண நவராத்திரி அப்படின்னு பதினோரு விதமான தீம் வச்சு செட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தீம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொலு மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு, இது கலை மண்டபம் ரெண்டாவது தீமு. இங்கே பாருங்கள், பெருமாளும் தாயாரும் மரப்பாச்சி பொம்மை பாருங்கள், எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குது. இது லலிதாம்பிகை ராஜ தர்பார். இது வந்து அர்த்த மண்டபம் மூணாவது தீமு. இவங்க தான் வாசனி, கடம்பவன வாசனி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நேம் வச்சுருக்காங்க. இது கற்பகிரகம் தீம் நம்பர் நாலு, விநாயகர். இது மகா மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகருக்கான கலெக்ஷன். நந்தினி மேமோட வீட்டில் விநாயகருக்கான கலெக்ஷன் வந்து மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு பாருங்கள். இது ஜோதி மண்டபம், தர்மசாஸ்தாவை வச்சு பிளான் பண்ணியிருக்காங்க. அழகாக பதினெட்டு படிலாம் செட் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து அம்மா மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணியிருக்காங்க. சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு நீங்கள் போக வேண்டாம், நேராக இங்கே வந்தாலே நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே கோலம், கோலத்தில் அவங்களுக்கு சீர்வரிசை வச்ச மாதிரி அழகாக வச்சுருக்காங்க.
பாருங்கள், எவ்வளோ அழகாக மேலே ஏறி இருந்து தியானம் பண்ணிகிட்ருக்காரு. இது கல்யாண மண்டபம் தீமு. அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அழகாக செட் பண்ணியிருக்காங்க. நந்தி பகவான் வந்து மேலே வாசிக்கிற மாதிரியும் சிவனோட அத்தனை சொரூபங்களும். நடராஜர் பாருங்கள் எத்தனை சொரூபமாக இருக்கார். நவ பைரவர் செட்டு, நவ நடராஜர் செட்டு, இந்த மாதிரினே நிறைய இருக்குது. அர்த்தநாரீஸ்வரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. மண்டபம், வசந்த மண்டபம் தீமு. முருகர் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள், வள்ளி தேவயானையோட. பெருமாள் கோலத்திலே விநாயகர் பாருங்கள், உற்சவர் மூர்த்தி. லட்டு கோபால் அழகாக இருக்கார். விநாயகர் பார்த்தீங்களா? விநாயகரை எந்த ரூபத்தில் நீங்கள் பார்க்கணுன்னாலும் நந்தினி மேம் வீட்டுக்கு வந்தீங்கன்னா எல்லா விநாயகரையும் நீங்கள் பார்த்துடலாம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் வீடு, எந்த பக்கம் திரும்பினாலும் கொலு பொம்மைகள். எல்லோரும் நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளோரில் கொலு வைப்போம். இவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஃப்ளோரு, மூணு ஃப்ளோரில் கொலு பொம்மைகள் இருக்கும்.
ஆண்டாளும் பெருமாளும் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. தாயாரும் பெருமாளும்.